ஃப்ரெண்ட்ஸ், மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருமே ஜூம் அப்ளிகேஷனுக்குள்ளே வந்துருங்க. மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருமே ஜூம் அப்ளிகேஷனுக்குள்ளே வந்துருங்க. ஜூம் மீட்டிங்குள்ளே வந்துருங்க. ஓகே, இன்னைக்கு டேட் வந்து ஜூலை 8, டியூஸ்டே. எவ்ரி டியூஸ்டே நம்ம வந்து வெஸ்டேஜில் வந்து சக்ஸஸ் சீக்ரெட் அப்படிங்கிற டாப்பிக்கில் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே வந்து ட்ரைனிங் வந்து லைவாக தான் நடக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொரு நாளும் வந்து டாபிக் நம்ம இந்த டாப்பிக்கில் நம்ம பேசுகிறோம் அப்படின்னாலும் ட்ரைனிங் வந்து லைவாக தான் நம்ம பண்ணுறோம். அந்த மாதிரி வந்து இன்னைக்கான டேட் வந்து ஜூலை 8. இன்னைக்கு இந்த ஜூலை மந்தில் பிஸ்னஸ் வந்து நிறைய பேர் வந்து நல்லா க்ரோத் வந்து காமிச்சிருக்கீங்க. ஆஸ் ஆஃப் now வந்து பார்க்கும்போது நிறைய லீடர்ஸோட பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகிருக்கு. எல்லாரோட பிஸ்னஸுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து க்ரீனில் தான் இருக்குது. மோர் தென் 15, 20, 30% வந்து போன மந்த் இந்த டேட்டுக்கும் இந்த மந்த் இந்த டேட்டுக்கும் க்ரீனில் காமிக்குது. ஏன், என்ன காரணம் அப்படின்னா வந்து நிறைய பேர் உள்ள வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் உள்ள புதுசாக வராங்க, புதுசாக கன்சிஸ்டன்சி பண்ணுறாங்க. ஒரு சிலர் இருக்கிறவங்க வெளியே போவாங்க. பட் ஒவ்வொரு மாதமும் உள்ளே வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பட் வெளியே போகிறவங்களை விட உள்ளே வரவங்க அதிகமாகுவாங்க. ஏன்னா வந்து யாரையுமே நம்ம வந்து வெளியே போங்கன்னு சொல்லலை. பட் அவங்க வந்து புரிஞ்சுக்காம ஏதோ ஒரு லக்கு லாட்டரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் உள்ள வந்து ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது, இது நமக்கு செட் ஆகாது, இது நம்மளால பண்ண முடியல, இல்லைன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் இன்வைட் பண்ணிட்டு ஒருத்தர் ரெண்டு பேரை கூப்பிட்டு பார்த்துட்டு அவங்க சேரல பண்ணல அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த பிஸ்னஸ் வந்து ஃப்ரீ என்ட்ரி தானே. இப்போ ஐடி போடுறதுக்கே வந்து நீங்கள் வந்து 10,000 கட்டுங்க, 50,000 கட்டுங்க, லட்ச ரூபா கட்டுங்கன்னா யோசிச்சு ஐடி போடுவீங்க. பண்ண முடியுமா முடியாதா, நம்மளால நடக்குமா, இது பண்ணலாமா வேண்டாமான்னு ஒன்றுக்கு 10 டைம் இல்லை, 50 டைம் இல்லை, 1000 டைம் யோசிச்சுட்டு தான் நீங்கள் ஐடியே போடுவீங்க. ஆனால் இது வந்து ஃப்ரீ ஐடி. ஓகேவா? ஃப்ரீ ஐடி, ஐடியை போட்டுட்டு தான் நம்ம பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறோம். அப்படிங்கும் போது உள்ள நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. ஃப்ரீ என்ட்ரி உள்ள வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் பண்ணிட மாட்டாங்க. என்ன ஏதுனே தெரியாது. ஓ, நான் இப்படி நினைச்சிட்டு ஜாயின் பண்ணாங்க அப்படிங்குவாங்க. ஜாயின் பண்ணிட்டு நம்ம இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லும்போது அது மாதிரி வந்து உள்ள வந்துகிட்டே இருப்பாங்க. அதேதான் உங்களுக்கும் நடக்கும். ஓகேவா? அப்போ சேர்ற எல்லாரும் வந்து பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க, பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. யாரு இதை புரிஞ்சுக்கிட்டு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம இப்படிதான் பண்ணணும் இப்படிதான் பண்றாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்றாங்களோ அவங்க இங்க சம்பாதிப்பாங்க. இந்த வெஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே சொல்லுவேன், வெஸ்டேஜில் வந்து 100% வந்து சக்சஸ் ரேட் இருக்கு. வேற எந்த இடத்துலையுமே வந்து 100% சக்சஸ் ரேட் இருக்கா அப்படிங்கிறது தெரியல, எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் என்னோட அனுபவத்துல வந்து 100% வந்து சக்சஸ் ரேட் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வெஸ்டேஜ்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க. அந்த கம்பெனியில் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு டீம் லீடருக்கோ இல்லை மேனேஜருக்கோ வந்து ஒரு இன்டர்னல் ஜாப் ஓப்பனிங் வருது. ஓகேவா? உங்கள் கம்பெனிக்குள்ளேருந்தே ஒரு ஆளை ப்ரொமோட் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டாங்க. இன்டர்னலாக வந்து ஒரு இன்டர்வியூ வைக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு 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 வேக்கண்ட்டுக்கு வந்து 50 பேர் வந்து அப்ளை பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரிட்டன் டெஸ்ட் வைக்கிறாங்க. அடுத்து பேனல் இன்டர்வியூ மாதிரி வந்து 1 to 1 senior manager கூட இன்டர்வியூ பண்ணுறாங்க. 50 பேர் அப்ளை பண்ணுறாங்க. அதில் வந்து 25 பேர் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கிளியர் இது பண்ணிட்டாங்க. அடுத்த ரவுண்டில் 10 பேரை கிளியர் பண்ணிட்டாங்க. இன்னொரு 15 பேர் 10 பேரை வந்து ஃபைனல் ரவுண்டுக்கு வந்தாலும் அந்த 10 பேருக்கு அங்கே திறமை இருந்தாலும், அந்த போஸ்ட்டுக்கு 10 பேருக்கு திறமை இருந்தாலும் யாரோ ஒருத்தருக்கு தான் வாய்ப்பே கிடைக்கும். அங்கே வேக்கண்ட்டே ஒருத்தருக்கு தான் இருக்கு. இப்போ கிரிக்கெட் எடுத்துக்கோங்க. கிரிக்கெட்ல வந்து எத்தனை பேர் ப்ளே பண்ண முடியும்? 11 பேர் தான் விளையாட முடியும் கிரவுண்ட்ல. சச்சின் மாதிரி, கோலி மாதிரி வந்து டெண்டுல்கர் மாதிரி வந்து 100 பேர் இந்தியாவில் இருந்தாலும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ திறமையானவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையே. அங்கே மெரிட் இருக்கு. ஓகேவா? அங்கே வந்து திறமையே இருந்தாலும், அவங்க நல்லா விளையாடவே முடிஞ்சாலும், அங்கே ஒரு ஆள் வெளியே போனாதான் இன்னொரு ஆளே உள்ள வர முடியும். புரியுதுங்களா? பட் அந்த நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாம எத்தனை பேர் அங்கே எத்தனை இடத்துல வந்து கோச்சிங் சென்டர்ல வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு போராடிட்டே இருக்காங்க. ஓகேவா? அவங்க ஏஜே பார் ஆயிரும். அவங்க ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. ஒருத்தர் வெளியே போறதுக்குள்ளே அவர் ஏஜே பார் ஆயிரும். இன்னொருத்தர் புதுசா உள்ள வந்துருவார். ஓகேவா? ஒருத்தர் போனாதான் இன்னொருத்தருக்கு வாய்ப்பு. ஒரு ஒரு கவர்மெண்ட் ஜாப் எடுத்துக்கோங்க. அந்த கவர்மெண்ட் ஜாப்ல வந்து ஒருத்தருக்கு நல்லா வந்து திறமை இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவருக்கு வந்து நல்லா திறமையை காமிச்சார் அப்படின்னா உடனே அவருக்கு ப்ரொமோஷனோ இல்லை வந்து அவருக்கான அந்த இன்கமோ கிடைக்குதா? இல்லை. இல்லை திறமையே இல்லை, தகுதியே இல்லாம ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. அவரு வந்து கீபோர்டில் வந்து எங்க ஏ இருக்கு எங்க சி இருக்குன்னு தேடுவார். எத்தனையோ கவர்மெண்ட் பேங்க்ல பாத்தீங்க அப்படின்னா அப்படிதான் இருப்பாங்க. ஓகேவா? ஆனா வெஸ்டேஜ் எடுத்துக்கோங்களேன். வெஸ்டேஜில் வந்து 100 பேர் வந்து சின்சியரா வேலை செய்றீங்க. 100 பேரும் பிரான்ஸ் குவாலிஃபை பண்ணலாம். 100 பேரும் சில்வர் வரலாம். 100 பேரும் சின்சியரா டெடிகேட்டடா நீங்க வந்து வேலை செஞ்சு உங்களுக்கான அந்த திறமை, நீங்க ஸ்டார் டைரக்டர் இல்லை கிரவுண்ட் டைரக்டருக்கான தகுதியை வளர்த்திக்கிறீங்க. அந்த அளவுக்கு நாலேஜ் வளர்த்திக்கிறீங்க, டிசிப்ளின்டா இருக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்றீங்க. எல்லாராலையும் கிரவுண்ட் வர முடியும். 1 lakh income எடுக்கணும்னு நினைக்கிறீங்க 100 பேர், 100 பேரும் அச்சீவ் பண்ணிடலாம். உங்களுக்கு அந்த குவாலிட்டி இருக்கு, உங்களுக்கு அந்த திறமை இருக்கு, உங்களுக்கு அந்த பக்குவம் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த லெவலா, இங்க எந்த ஒரு மெரிட்டும் கிடையாது. ஓகேவா? இத்தனை பேர் தான், இத்தனை பேர் தான் பிரான்ஸ் குவாலிஃபை பண்ணணும், இத்தனை பேர் தான் 1 லட்ச ரூபா இன்கம் எடுக்கணும், இவ்வளவுதான் நீங்க இன்கம் எடுக்கணும்னு இங்க எந்த ஒரு லிமிட்டும் கிடையாது, எந்த ஒரு மெரிட்டும் கிடையாது. எத்தனை பேருக்கு திறமை இருக்கோ எத்தனை பேருனாலும் இங்க வந்து அச்சீவ் பண்ணிடலாம். 100% சக்சஸ் ரேஷியோ இருக்கு. திரும்பவும் நான் சொல்றேன், ஐடி போடுறவங்க எல்லாரும் சம்பாதிக்கிறது இல்லை. ஐடி போடுறவங்க எத்தனை பேருங்க, எத்தனை பேருங்க சம்பாதிக்கிறாங்கன்னு அந்த சக்சஸ் ரேஷியோ நான் பேசல. ஓகேவா? அப்படி வந்து கம்பேரே பண்ண முடியாது. ஐடி யார் வேணா போடுவாங்க.
ஓகேவா? வேலை செய்யறவங்க எத்தனை பேர்? 100 பேர் வேலை செய்யறாங்க, சின்சியரா வேலை செய்யறாங்க. டெய்லி ட்ரைனிங் வந்துடுறாங்க. 8 to 9 daily training attend பண்றாங்க. டெய்லியுமே எல்டிபிக்கு ஒருத்தர் 2 பேர் இன்வைட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. சின்சியரா பண்றாங்க. டெய்லியும் ட்ரைனிங்க்கு டான் வராங்க, ஐ ஜாயிண்ட் மெசேஜ் போடுறாங்க, ட்ரைனிங் முடிஞ்ச உடனே ஃபீட்பேக் போடுறாங்க. அவங்களுக்கு கீழே ஒருத்தர் 2 பேர்னு ட்ரைனிங் வராங்க. அவங்களெல்லாம் அட்டண்டன்ஸ் எடுத்து ட்ராக் பண்றாங்க. ஒவ்வொரு ஐடியா டெய்லி இன்வைட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. 1 2 பேர் அப்பப்போ சேர்றாங்க, நிறைய பேர் சேரல. பட் அவங்க பின்வாங்கல, தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க, ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ஆளாக சேர்றாங்க, ட்ரைனிங்க்கு ஃபாலோ பண்றாங்க. 7 மணிலேருந்தே ட்ரைனிங்காக ஃபாலோ பண்ணி ட்ரைனிங்ல உட்கார வச்சு ட்ரைனிங் முடிஞ்ச உடனேயும் ஃபீட்பேக் அவங்களையும் போட்டு அவங்க டீம்ல ட்ரைனிங் அட்டன் பண்ணவங்களையும் ஃபீட்பேக் போட சொல்லி அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அட்டண்டன்ஸ் எடுத்து டெய்லியும் அப்ளைனுக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இதை ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே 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 இருக்காரு. 100 பேர் பண்றாங்க. 100 பேருமே இங்கே அச்சீவ் பண்ணுவாங்க. 100 பேர் பண்ணாலும் 10 பேர் தான்ப்பா நீங்க குவாலிஃபை பண்ண முடியும். நீங்க எந்த மெரிட்டும் கிடையாது. எத்தனையோ இடத்துல மெரிட் இருக்கிற இடத்துல, எத்தனையோ எம்என்சி கம்பெனில, கவர்மெண்ட் ஜாப்ல, வாய்ப்பே கிடைக்காத ஸ்போர்ட்ஸ்ல, அங்க இங்கன்னு எத்தனை இடத்துல வந்து நம்ம உயிரை கொடுத்து உழைக்கிறோம். ஆனா இங்க வந்து 100% சக்சஸ் ரேட் இருக்குங்க. ஒன்னே ஒண்ணு, உழைக்கணும். நீங்க பின்வாங்காம தொடர்ந்து நிக்கணும். இங்க நின்னீங்கன்னா 100% உங்களுக்கு சக்சஸ் இருக்கு. உங்க லைஃப் மாறிடும். எந்த டவுட்டுமே வேணாம். உறுதியா நான் சொல்றேன், டவுட்டே இல்லை. நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலையில நீங்க எவ்வளவு சின்சியரா பண்ணாலும் உங்களால வந்து பெரிய இன்கம்க்கு போகவும் முடியாது. நீங்க நினைச்ச உடனேயும் உங்களுக்கு ப்ரொமோஷனும் கொடுத்துட மாட்டாங்க. ஆனா இங்க நீங்க அதே மாதிரி சின்சியரா உழைச்சிங்க அப்படின்னா, 10,000 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஆஃபீஸ்ல உட்காந்து வேலை செய்யறோம். அவ்வளோ சின்சியரா ஒரு நாள் லீவ் போடாம போறோம். ஆனா வெஸ்டேஜ்ல நீங்க வந்து ஒரு 10 நாள் தொடர சேர்ந்தாப்புல நீங்க ட்ரைனிங் 8 to 9 training வர மாட்டேங்கிறீங்க. எவ்வளவு காரணம் சொல்றீங்க? ஏன்னா ஃப்ரீயா ஜாயின் பண்ணிட்டீங்க. அசால்ட்டு, ஃப்ரீயா தானே ஜாயின் பண்ண, அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம். அந்த எண்ணம் தான் இங்க வந்து பல பேர் வந்து அச்சீவ் பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம். அந்த மாதிரி இருக்காதீங்க, சின்சியரா இருங்க. 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு நினைச்சுக்கோங்க. இன்வெஸ்ட் பண்ணல, இன்வெஸ்ட் பண்ணி தான் எந்த அளவுக்கு சின்சியரா இருப்பீங்க. விளையாட்டுத்தனமா இருப்பீங்களா? அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லுவீங்களா? போட்ட காசை எப்படா எடுக்கிறதுன்னு நினைச்சுக்கோங்க. 1 கோடி ரூபாய் அதுல இருந்து எடுக்கணும் போட்டிருக்கோம்னு நினைச்சுக்கோங்க. 1 கோடி ரூபாய் இதுல இருந்து எடுக்கணுங்கிற எண்ணத்தோட வேலை செய்யுங்க. ஒரு நாள் ட்ரைனிங் மிஸ் ஆயிடக்கூடாது, ஒரு நிமிஷம் லேட் ஆயிடக்கூடாது. 7:50க்குலாம் டான்னு ஜாயின் பண்ணணும். சின்சியரா ட்ரைனிங் அட்டன் பண்ணணும். எல்லாமே இதுக்கப்புறம் தான். 1 கோடி ரூபா போட்டு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கிறீங்கும் போது நாளைக்கே வந்து யாராவது காது குத்து கல்யாணம் மூக்கு வலி காது வலின்னு சொன்னா உடனே வந்து கடையை சட்டரை இழுத்து போட்டுட்டு அவங்களுக்காக போயிடுவீங்களா? போக மாட்டீங்கல்ல. எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இன்வெஸ்ட் பண்ணி கடை திறந்துருக்கீங்க. அந்த மாதிரி சின்சியரா டெடிகேட்டடா இருக்கணும். எல்லாமே அதுக்கு அடுத்து தான். வெஸ்டேஜுக்கு இந்த டைம்ல நான் இதுதான் வேலை செய்வேன், இதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே.
இந்த டைம் இதுக்கு தான். அப்பதான் நான் போட்ட காசு எடுக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு வேலை செய்யுங்க. அப்பதான் நீங்க இதில் சம்பாதிக்க முடியும். சின்சியரா டெய்லி ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு கீழே ஒருத்தராக இருந்தாலும் சரி, உங்க ஒருத்தர் பேரையாவது அட்டண்டன்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு நோட்டை போட்டு எழுதி உங்க லீடருக்கு டெய்லி அனுப்புங்க. இதை ஹேபிட்டா டெய்லியும் பண்ணிக்கிட்டே இருங்க, ரிப்பீட்டடா பண்ணுங்க. யாரு சேர்ந்தாலும் சரி, சேர்ந்தவங்க பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, பண்ணலின்னு சாரி, நீங்க பண்ண வேண்டிய வேலையை சின்சியரா டெடிக்கேட்டடா பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க, எதையும் பார்க்காதீங்க. நடக்குது நடக்கல அப்புறம் என்ன நடந்தாலும் சரி, சக்சஸ் வந்தாலும் சரி, சக்சஸ் வரல, ரிசல்ட் வந்தாலும் சரி, ரிசல்ட் வரலைனாலும் சரி, தொடர்ச்சியா உங்க வேலையை பண்ணிக்கிட்டே இருங்க. 30 35 வருஷம் வந்து வேலையில வந்து பொறுமையா வேலைக்கு போறதுக்கு டைம் இருக்கு. நம்ம அதுக்கு பொறுமையா நேரம் கொடுக்குறோம். 30 35 வருஷம் நம்ம சாகிற வரைக்கும் வேலைக்கு போறதுக்கு நம்ம மனசு வந்து அக்செப்ட் பண்ணுது. ஆனா வெஸ்டேஜ் மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில ஒரு 2ல இருந்து 3 வருஷம் சின்சியரா இதுல வேலை செய்யணும்னு அதுக்கு பொறுமை இல்லை. 35 வருஷம் வேலையில கொடுக்கறதுக்கு பொறுமை இருக்கு. ஆனா வெஸ்டேஜ்ல வந்து ஒரு 2-3 வருஷம் நின்று பண்றதுக்கு பொறுமை இல்லை. இந்த மாசமே வரணும். இந்த 10ஆம் தேதி என்ன வந்துச்சு, இப்ப 10ஆம் தேதி வரப்போகுது, என்ன எனக்கு காசு வந்துச்சு, ஓ இவ்வளவுதானா, அவ்வளவுதான், எனக்கு செட் ஆகாது, எனக்கு வராது, எனக்கெல்லாம் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, விட்டுட்டு போயிடணும். என்னங்க நீங்க கத்துக்கிட்டீங்க, என்ன பண்ணீங்க, யோசிச்சு பாருங்க. சின்சியரா நின்று பண்ணணும்ல, உள்ள வந்திருக்கோம், ரெண்டுல ஒரு கை பாத்துடணும். என்ன இருக்கு, என்னால எப்படி முடியாம போயிடும், நான் கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்காம தொடர்ச்சியா நிக்கணும். அப்பதான் அதுல வந்து சம்பாதிக்க முடியும். தொடர்ச்சியா நில்லுங்க, என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு நாள் ஆயிருந்தாலும் சரி, ஓகேவா? எல்லாத்தையும் விட்டுட்டு இதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷா புது ஆளா ஃப்ரெஷ்ஷா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு வச்சுட்டு இதுக்கப்புறம் எந்த தப்புமே பண்ணாம கன்சிஸ்டன்டா திரும்ப கேப் விடாம தொடர்ந்து நின்று பண்ணுங்க. புதுசா ஜாயின் பண்ணவங்க மாதிரி புதுசா இப்பதான் 5% ஆரம்பிக்கிற மாதிரி நினைச்சு திரும்ப இறங்கி வேலை செய்யுங்க, ரெக்ரூட்மெண்ட் பண்ணுங்க. நானு டைமுக்கு ட்ரைனிங் மட்டும் வந்து பாருங்க, எல்லாமே மாறிடும். 7:50க்கு ஒவ்வொரு நாள், ஒரு நாள் கூட 7:51க்கு நான் ஜாயின் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்க வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்க. நான் ஒரு நாள் ட்ரைனிங் லேட்டா ஆரம்பிச்சிருப்பேனா யோசிச்சு பாருங்க. எல்லா நாளும் நான் எப்படி 7:50க்கு ஆரம்பிக்கிறேன், ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணி பேசுறேன். அப்ப நீங்க ஏன் உங்களால சேர முடியல, யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் கூட ஒரு நிமிஷம் கூட லேட் ஆயிடக்கூடாது, ஒரு நிமிஷம் லேட் ஆயிடக்கூடாதுன்னு அந்த ட்ரைனிங்க்கு டிசிப்ளினா வந்து பாருங்களேன், எல்லாமே மாறிடும். சரி, ஓகே, ஃபைன். இப்போ இந்த ட்ரைனிங்கை வந்து கண்டினியூ பண்றதுக்கு நான் கிரவுண்ட் டைரக்டர் மார்க்கோ இன்வைட் பண்றேன். அவர் இந்த ட்ரைனிங்கை வந்து கண்டினியூ பண்ணுவார். அவர் தான் இந்த ட்ரைனிங் எடுக்க போறாரு. இந்த ட்ரைனிங் வந்து 9 மணி வரைக்கும் நடக்கும். தொடர்ச்சியா கடைசி வரைக்கும் மீட்டிங்கை பாருங்க. ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நோட் பண்ணி வச்சுட்டு உங்களோட லீடர், உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அப்ளைன்ஸ் லீடர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. டவுட் ஏதாவது இருந்தால் மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை நாளை காலையில பேசுங்க. எந்த டவுட் இருந்தாலும் எப்பவுமே உங்க லீடர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி பேசி பேசி இந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா சீக்கிரம் சக்ஸஸ் பண்ணிடலாம். Okay, thank you, wish you wealth.